கோவையில் 100 முதல் முறை வாக்காளர்கள் அண்ணாமலைக்கு வாக்களிக்க உள்ளதாக அறிவிப்பு. kovai பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அண்ணாமலை போட்டியிடுகிறார். தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அண்ணாமலை தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் kovai உருமாண்டம்பாளையம் பகுதியில் முதல் முறை வாக்காளர்களாக வாக்களிக்க உள்ள 10க்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூடினர். அவர்கள் அனைவரும் மோடி மற்றும் அண்ணாமலையின் செயல்பாடு பிடித்திருப்பதாகவும், மத்தியில் மீண்டும் மோடி பிரதமராக வேண்டி தங்களின் முதல் வாக்குகளை kovai தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலைக்கு செலுத்த உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் கல்லூரியில் பயிலும் அனைவரும் மாலை நேரங்களில் தங்கள் கல்லூரி நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் வீடுகளுக்கு சென்று அண்ணாமலைக்காக தன்னார்வலர்களாக செயல்பட்டு வாக்கு சேகரிக்கப் போவதாகவும் தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தேசிய வாக்காளர் பேரவை நிர்வாகி உருவை பாலன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திரா, மரகதம், சாந்தகுமார், ராஜேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வணக்கம், நான் கணேஷ். நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் 10 காலேஜ் கோயம்புத்தூர்லேருந்து எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி அவர்களும் அண்ணாமலை அண்ணாவும் செய்கிற திட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கே எங்களோட முதல் ஓட்டை போடலான்னு டிசைட் பண்ணி நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கோம். கோயம்புத்தூரோட நல்ல வளர்ச்சிக்காகவும் மக்கள் நலத்துக்காகவும் தான் நாங்கள் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே நாங்கள் போய் அண்ணாமலைக்காக கண்டிப்பாக ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது வந்து நாங்கள் பதிவு செய்வோம்.
பேர் யோகேஷ். நாங்கள் ஒரு 10-15 காலேஜ் கோயம்புத்தூரில் உள்ள காலேஜ் எல்லா பசங்களும் மாணவர்கள்லாம் சேர்ந்து இங்கே ஒரு கூட்டம் கூடியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி அவர்களும் அண்ணாமலை அண்ணா அவர்களோட செயல்பாடுகள் குறித்தும் எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூருக்கு எத்தனையோ ஒரு வளர்ச்சி திட்டங்களை அவர் இப்போவே பட்டியலிட்டு வச்சிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா, நம்ம கோயம்புத்தூரோட சாலை வசதிகள்லாம் ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு. அதை வந்து இப்போது அதை பற்றி யாரும் பேசுறது கூட இல்லை. ஆனால் அண்ணா வந்து ரொம்ப அதை பற்றி பேசி அதுக்கு ஒரு முன்னுதாரணம் கொடுத்ததுனால இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுனால நாங்கள் வந்து எங்களோட ரிலேஷன்ஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே அண்ணாமலை அண்ணாக்காகவும் மோடிஜிக்காகவும் ஓட்டு கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கூடியிருக்க ஒரு முக்கால்வாசி பேர் எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து முதல் டைம் ஓட்டு தான். ஆனாலுமே எங்களோட முதல் ஓட்டே வந்து இந்த நாட்டோட கோயம்புத்தூரோட வளர்ச்சிக்காக நாங்கள் போடணுன்ட்டு இருக்கோம். அதனால நாங்கள் வந்து அண்ணாமலை அண்ணாக்கு வந்து ஓட்டு போடலான்ட்டு இருக்கோம். இது வந்து ஒரு அவேர்னஸாக நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் அவரோட திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்தப்படுது எல்லாமே நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்து கேம்பெயின் பண்ணலான்ட்டு இருக்கோம்.